படகு வழங்கலில் முறைகேடு, வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட மணல் சுரண்டல். கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நடமாடும் சேவை மற்றும் மக்கள் சேவை. உணவு ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம். தனக்கு எதிராக பேச வேண்டாம் என அர்ஜுனா எம்பியிடம் கெஞ்சிய என்பிபி பிரதி அமைச்சர். டிட்வாவால் பாதிக்கப்பட்ட வீடுகள் நட்டஈடு தொடர்பில் வெளிவந்த மாற்றங்கள். தையிட்டி திசவிகாரை ஜனவரி 3 அன்று உடைக்கப்படும், அர்ஜுனாவின் அதிரடி அறிவிப்பு. சட்டவிரோத பௌத்த விகாரை அமைதியை கொண்டு வராது, முன்னாள் எம்பி சுரேஷ் தெரிவிப்பு. பிரச்சினை அல்ல தீர்வே முக்கியம், நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உறுதி. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வெறும் ஆயுத மோசடியோடு மாத்திரம் தொடர்புபட்ட சாதாரண குற்றவாளி கிடையாது, சுகாஸ். அன்று ஊடகங்களை எரித்தவர்கள் இன்று ஊடக சுதந்திரம் பற்றி பேசுகின்றார்கள், சுந்தரலிங்கம் பிரதீப். டக்ளஸுக்கு உயிர் ஆபத்து, பாதுகாப்பு வழங்க அழுத்தம், முன்னாள் ஆளுநர் சுரேன் ராகவன்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மேற்கு கடற்தொழிலாளர் சங்கத்துக்குட்பட்ட சங்க உறுப்பினர்கள் இன்று வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாளையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் சமாசத்திற்குட்பட்ட அனைத்து துணை சங்கங்களுக்கும் 2 படகுகள் வெளி இணைப்பு இயந்திரத்துடன் இலவசமாக வழங்கப்பட்டன. அந்த படகுகள் சமாச நிர்வாகத்தினர் முன்பாக கலந்துரையாடலின் மூலம் தெரிவு செய்து வழங்கப்பட்டு வந்தன. இந்த படகு வழங்கலில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல சங்கங்களின் பிரதிநிதிகள் தொடர் குற்றச்சாட்டை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மேற்கு மக்கள் பிரதேச செயலகத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் கருத்து தெரிவிக்கையில், தாளையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் நாகர்கோவில் மேற்கு கடற்தொழிலாளர் சங்கத்திற்கு வழங்கப்பட்ட 2 படகுகள் தொடர்பில் முறைகேடு நடந்துள்ளது. இது தொடர்பாக நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இரு படகுகளையும் நாகர்கோவில் மேற்கு கடற்தொழிலாளர் சங்கம் ஏலத்தில் விற்றுவிட்டு அதன் பெறுமதியான 18 லட்சம் ரூபாவை பக்கச்சார்பாக ஒரு சிலருக்கு மட்டும் பகிர்ந்தளித்துள்ளனர். இது தொடர்பாக சங்க அங்கத்தவர்கள் எங்களுக்கு அறிவிக்கவில்லை. இது மாபெரும் மோசடி. இதற்கு சமாசமும் துணை போயுள்ளது. மீள்குடியேறிய காலத்திலிருந்து இதுவரை எமக்கு எந்தவித கொடுப்பனவும் கிடைக்கவில்லை. மக்கள் எல்லோருக்கும் பொதுவாக வழங்கப்பட்ட படகை விற்பனை செய்துவிட்டு அதன் தொகையை ஒரு சிலருக்கு மட்டும் பகிர்ந்து கொடுத்துள்ளது நாகர்கோவில் கடற்தொழிலாளர் சங்கத்தின் மிக மோசமான செயல். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்திருக்கின்றோம். பிரதேச செயலருக்கும் கடிதம் ஒன்றை கையளிக்கின்றோம். உரியவர்கள் இது தொடர்பாக நடவடிக்கை மேற்கொண்டு தமக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். இதன்போது போராட்டக்காரர்களை சந்தித்து வழங்கப்பட்ட கடிதத்திற்கு உரிய முறையில் விசாரணை மேற்கொண்டு விரைவில் தீர்வு வழங்குவதாக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் உறுதியளித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் கனியவள திணைக்களத்தினால் அனுமதி அளிக்கப்பட்ட பாரிய மணல் வள சுரண்டல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் உடையார்கட்டு பாவடை கல்லாறு பகுதியில் பாரிய அளவில் மணல் அகழ்வதற்காக கனியவள திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளது. இங்கு அகழப்படும் மணல்கள் மாவட்டத்தின் அபிவிருத்திக்கு எந்த வகையிலும் பயன்படுத்தாமல் வெளி மாவட்டத்திற்கே கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த நிலையில் மாவட்டத்தினை சேர்ந்தவர்களுக்கு அனுமதி வழங்காமல் வெளி மாவட்டத்தினை சேர்ந்தவர்களுக்கு அனுமதி வழங்கும் கனியவள திணைக்களத்தின் நடவடிக்கையினால் தான் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்டத்தின் மணல் அகழ்வு ஒப்பந்ததாரரான மகாலிங்கம் தியாபரன் குறிப்பிட்டுள்ளார். உடையார்கட்டு பாவடை கல்லாறு பகுதியில் மணல் அகழ்வதற்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து திணைக்களங்களும் அனுமதி வழங்கிய போதும் கனியவள திணைக்களம் தனக்கான அனுமதியினை வழங்கவில்லை. இதற்கு முன்னர் வேறு இடங்களில் தனக்கான அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் கனியவள திணைக்களத்தினால் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். வடமாகாண கனியவள திணைக்களத்தின் பணிப்பாளரின் உறவு முறையான ஒருவருக்கு உடையார்கட்டு பாவடை கல்லாறு பகுதியில் மணல் அகழ்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தனது அதிகார செல்வாக்கினை பயன்படுத்தி தனது உறவினர் ஒருவருக்கு வழங்கியுள்ளமை இந்த ஆட்சியிலும் ஊழல் தொடர்கிறது என்பதை ஊடகங்களை அழைத்து தெரியப்படுத்தியுள்ளதுடன் உடையார்கட்டு குளத்திற்கு அருகில் குவிக்கப்பட்டிருக்கும் மணல் கும்பிகளையும் அழைத்து சென்று காட்டியுள்ளார். இதுவரை பாவடை கல்லாறு பகுதியில் இருந்து 500 டிப்பர் வரையான மணல்கள் ஏற்றப்பட்டுள்ளதுடன் 200 டிப்பர் மணல்கள் குறித்த பகுதியில் குவிக்கப்பட்டுள்ளன. சாதாரண ஒரு ஒப்பந்ததாரர் செய்ய முடியாத வேலையினை இந்த ஒப்பந்ததாரர் செய்வதற்கு கனியவள திணைக்களத்தின் பணிப்பாளர் அனுமதி வழங்கியுள்ளார். செல்வாக்கின் அடிப்படையிலேயே இங்கு மணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. ஆற்று மணலினை அகழ்ந்து ஏற்றிக் கொண்டு வந்து ஒரு இடத்தில் கொட்டுவதற்கு உழவு இயந்திரம் ஒன்றிற்கு 25,000 ரூபாவும் அந்த இடத்தில் இருந்து டிப்பருக்கு 60 தொடக்கம் 65,000 வரையும் மணலுக்கான பெறுமதி கொடுக்கின்றார். டிப்பர்காரர்கள் இதனை யாழ்ப்பாணத்துக்கு 95,000 ரூபாவுக்கு கொண்டு சென்று கொடுக்கின்றார்கள். இதில் உழவு இயந்திரக்காரர்களும் டிப்பர்காரர்களுக்கும் உரிய பெறுமதியில் பணம் வழங்கப்படவில்லை. மணலுக்கான ஒரு விலை கட்டுப்பாடு இங்கு இல்லை. இவ்வாறு உடையார்கட்டு குளத்திற்கு அருகில் உள்ள இடத்திற்கு மணலேற்ற செல்லும் வீதி குன்றும் குழியுமாக காணப்படும் நிலையில் அங்கு இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளமையானது கனிய வள திணைக்கள அதிகாரியின் செல்வாக்கினை காட்டி நிற்கின்றது. இதேவேளை குறித்த மணல் அனுமதி பத்திரத்தினை வேறு மாவட்ட டிப்பர் உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்துள்ள சம்பவம் கூட நடைபெற்றுள்ளது. நேற்று முன்தினம் கிளிநொச்சி கல்லாற்று பகுதியில் 4 டிப்பர்கள் இடம் மாறி மணல் ஏற்றியதற்காக போலீசாரால் பிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாங்கள் செய்தால் எங்களின் மணல் அகழ்விற்கான அனுமதி பத்திரத்தினை கனியவள திணைக்களத்தினர் ரத்து செய்து விடுவார்கள். பணிப்பாளரின் உறவினர் என்ற காரணத்தினால் இதனை கண்டுகொள்வதாக இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உடையார்கட்டு பகுதியினை சேர்ந்த பலரின் பெயர்களினை மணல் அகழ்விற்கான அனுமதியினை பெற்று ஒரு தனிநபர் அனைத்தையும் கையாண்டு மணல் வியாபாரத்தினை மேற்கொண்டு வருகின்றார். இவ்வாறு வடமாகாண கனியவள திணைக்களம் ஊழல் நிறைந்த ஒரு திணைக்களமாக காணப்படுகின்றது என்றும் இதனை இந்த அரசாங்கம் ஆய்வுக்குட்படுத்தி விசாரணை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் தேசிய நிகழ்ச்சி திட்டமான கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் விசேட நடமாடும் வேலை திட்டம் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் மக்களுக்கு பல்வேறு சேவைகள் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் விருந்தினர்களாக பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், திலகநாதன், மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் உள்ளடங்கலாக ராணுவ போலீஸ் அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். இதன்போது ஆரம்ப நிகழ்வாக தூய்மையான இலங்கை, பிரஜாசக்தி, தேசிய ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள், போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் என்பன தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிம்கம வேலை திட்டங்களின் கீழ் காணி அனுமதி பத்திரம் இல்லாதவர்களுக்கு பூரண அனுமதி பத்திரம் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது மாந்தை மேற்கு, நானாட்டான் மற்றும் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த 99 குடும்பங்களுக்கு காணி அனுமதி பத்திரங்கள் வைபவ ரீதியாக வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் டிட்வா சூறாவளி மற்றும் வெள்ள பாதிப்புகளால் ஏற்பட்ட இழப்புகளுக்கான அரசாங்கத்தினால் வழங்கப்படும் நஷ்ட ஈடு கொடுப்பனவுகளும் வழங்கப்பட்டது. இதன்போது கால்நடை வளர்ப்பாளர்கள் 10 பேருக்கும், விவசாய செய்கையாளர்கள் 9 பேருக்கும், மேட்டு நில பயிர்ச்செய்கையாளர்கள் 11 பேருக்கும் இவ்வாறாக இழப்பீடுகள் வழங்கி வைக்கப்பட்டது. அத்துடன் இரத்த தான முகாம் ஒன்றும் இடம்பெற்றது. இதன் பொழுது பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். மேலும் மன்னார் மாவட்டத்தில் இதுவரை பிறப்பு இறப்பு சான்றிதழ்களை பெறாதவர்கள் அதனை பதிவு செய்யும் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டதோடு பல்வேறு சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பல நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரி முல்லைத்தீவு மக்களால் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
கடந்த 21/12/2025 அன்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசிக்கும் குகநேசன் டினோஜா என்னும் 13 வயது சிறுமி சாதாரண உணவு ஒவ்வாமை காரணமாக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்திருந்தார். குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் குறித்த சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரியும் இனியும் இவ்வாறானதொரு இழப்பு ஏற்படாதிருக்கவும் முல்லைத்தீவு மக்கள் சமூகத்தினரால் இன்றைய தினம் 29ஆம் தேதி காலை 10 மணியளவில் கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் டினோயாவுக்கு நடந்த கொலை தொடர்பான உண்மை தன்மையினை பணிப்பாளர் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும், கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் தாதியர்களுக்கு அரசு சேவையில் தொடர அனுமதி அளித்துள்ளீர்களா, இவ்வாறாக நீதி நெறிமுறைக்கு முரணாக செயல்படும் வைத்தியர்கள் தாதியர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாதாரணமான ஒவ்வாமைக்காக நடந்து வந்த உன்னை நடைபணமாக மாற்றினார்கள். பைத்தியமா வைத்தியமா? எங்கே அந்த கொலைகாரர்கள்? நீதி வேண்டும். ஒன்றாக சந்தோஷமாக வாழும் நாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இவ்வாறான சதி வேலைகளை செய்து ஏன் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? ஒன்றோ இரண்டோ பிழைகளை விடுகின்றீர்கள், ஏன் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? நீதி பெறும் வரை எங்கள் குரல் ஓயாது. சிறுமியின் கனவுகள் மருத்துவ அலட்சியத்தால் முடிந்ததா? ஊழலற்ற அரசாங்கத்தில் ஊழல் நிறைந்த சிகிச்சை முறையை கொடுக்க வேண்டாமா? உயிரை காக்க வேண்டிய கைகள் உயிரை வாங்கலாமா என்ற கோஷங்கள் அடங்கிய பதாதைகளை தாங்கியபடி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த போராட்டத்துக்கு வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன் பொழுது வைத்தியசாலை பணிப்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கான மகஜர் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களினால் கையளிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தின் பின்னர் முல்லைத்தீவு மக்களின் கோரிக்கைகள் அடங்கிய கடிதம் ஜனாதிபதி செயலகத்திற்கும் அதன் பிரதிகள் சுகாதார அமைச்சர், கொழும்பு செயலாளர் நாயகம், சுகாதார பணிமனை கொழும்பு, வடமாகாண ஆளுநர் அலுவலகம், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் அலுவலகம், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை முல்லைத்தீவு போன்றவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த போராட்டத்தில் கலவரம் ஏற்பட்டால் என்ற நோக்கத்தில் கலகமடக்கும் போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
நடைபெறுகின்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே மன்னாரையும் முல்லைத்தீவையும் மிக முக்கியமாக நாங்கள் கருதி வருகின்றோம். நாடாளுமன்றத்திலும் சுகாதார அமைச்சரிடமும் இந்த போரால் பாதிக்கப்பட்ட இரண்டு மன்னார் முல்லைத்தீவு வைத்தியசாலைகள் உண்மையிலே சரியான முறையிலே செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பல வழிகளிலே வைத்திருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டிலே மன்னாரும் வவுனியா போரால் பாதிக்கப்பட்ட இந்த மன்னார் முல்லைத்தீவு நிச்சயமாக இந்த வைத்தியசாலைக்கு வருகின்ற மக்கள் நம்பிக்கை உடையவர்களாக வரக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் பல முயற்சிகளை செய்து வருகிறோம், இன்னும் செய்வோம். அடுத்த ஜனாதிபதி மன்னாருக்கு வந்த நேரம் நாங்கள் இரண்டு பேரும் முல்லைத்தீவு வைத்தியசாலை சம்பந்தமாக நாங்கள் உரையாற்றி இருந்தோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த வன்னி மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதானமாக முல்லைத்தீவையும் மன்னாரையும் நாங்கள் கரிசனையோடு இந்த வைத்தியசாலையை மேம்படுத்துகின்ற செயல்பாட்டை நாங்கள் செய்து வருகிறோம் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன்.
செல்வி டினோஜா அவர்களுடைய வேதனை, இறப்பின்ற வேதனையை தாங்க முடியாமல் மக்கள் இன்று பெருமளவில் ஒன்று கூடி மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே உரையாற்றி விட்டேன். இருந்தாலும் சில கருத்துக்கள். வைத்தியசாலை நிர்வாகத்தை நாங்கள் ஏற்கனவே இப்படியெல்லாம் பிழை சொல்ல இல்லை. பல தடவை பல சம்பவங்கள் பிழையாக நடக்கின்றது என்ற கருத்துகள் மக்களால் தான் சொல்லப்படுகிறது. பல பேர் தாங்க முடியாமல் வெளிப்படுத்துகின்றார்கள். இன்று வைத்தியசாலையில் இருக்கிற நிர்வாகத்தினரே சில பேர் எங்கள்கிட்ட சொல்லக்கூடிய அளவுக்கு வருது இந்த சம்பவம். அப்போ உண்மையான நீதியான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கை. இதுல நீங்க இருந்து பாருங்கோ, இந்த பிளவிட்ட வைத்தியர்கள், பிளவிட்ட ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் பிளவிட்டாக்களை எப்படியாவது வெளிநாட்டுக்கு போக வச்சிருக்கணும். ஏனென்றால் அப்படித்தான் மன்னார்லேயும் நடந்தது. தட்டி கேட்க அவையர் ஒன்று சேர்ந்து நிப்பினம், வைத்தியர்களுக்காக ஒன்று சேர்ந்து நிப்பினம். மனச்சாட்சியை துறந்து மனச்சாட்சிப்படி சொல்றது எத்தனை பேர் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இவர்களை கூட, இந்த இதில் சம்பந்தப்பட்டவர்களை கூட எப்படியாவது தாங்கள் காப்பாற்றி வெளியில விடுற அளவு வேலை தான் இதுல நடக்க போகுது என்று மக்கள் தான் எங்களுக்கு சொல்றார். அப்ப இதுல நியாயமான ஒரு நீதியான விசாரணை நடக்கணும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஜனாதிபதி, அமைச்சர்கள், சுகாதார அமைச்சர், அது சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு மற்ற பாராளுமன்றத்தில் என்று நாங்கள் குரல் கொடுப்போம். இது சம்பந்தப்பட்ட பொறுப்பானவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் இந்த மகஜர் என்ற கொப்பிகளை வழங்கி இது சம்பந்தமாக கதைப்போம் என்றதையும் சொல்கிறோம். மற்றது தம்பி ஏற்கனவே கேட்ட கேள்வி ஒன்றுக்கு, நான் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையை பற்றி இப்போ பொறுப்புக்கு வந்து ஒரு வருஷம்தான், ஒரு வருஷத்தில் வைத்தியசாலை என்ற தேவை பற்றி கதைச்சது தான் கூடவாக இருக்கும்.
முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை, மன்னார் மாவட்ட வைத்தியசாலை சம்பந்தமாக எடுத்து புள்ளி விவரங்கள், கேள்விகள், பதில்கள் ரெண்டு நிலப்பறிப்போடு சேர்ந்து இந்த அடுத்த கட்டமாக வைத்தியசாலை, கல்வி இந்த விடயங்களில் கூடுதலான வகையில் நான் கதைச்சிருக்கிறேன். ஆதாரங்கள் எல்லாம் கிடக்கு, நீங்கள் உங்களுக்கும் தெரியும் என்ற வகையில் தொடர்ந்து இங்கത്തെ குறைபாடுகள் நீக்கிறதுக்கு ஏற்ற வகையிலையும் சரியான ஒரு நிர்வாகம் நடைபெறதுக்கு ஏற்ற வகையிலும் என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களே நான் கதைப்பது சரியென சொல்கின்றனர். எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்கின்றனர். வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath தனக்கு எதிராக பேச வேண்டாம் என தன்னிடம் கெஞ்சினார் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், வடக்கில் 2499 வீடுகள் வழங்கப்பட உள்ளது. அந்த வீடுகளை கட்டி தாருங்கள், உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றேன் என்று கூறினேன். இந்த வீடுகளுக்கு 2018 முதல் 2019 ஆண்டுகளில் 5 லட்சம் முதல் 8 லட்சம் வரை வழங்கியுள்ளனர். அந்த பணத்தில் தூண்கள் எழுப்பப்பட்டு கூரைகள் போடாமல் பல ஆயிரம் வீடுகளின் நிர்மாணப் பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டிருக்கின்றன. பிரதி அமைச்சர் DP சரத்திடம் கேட்டேன், இம்முறை பாதீட்டிலாவது இந்த வீடுகளுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தர முடியுமா என்று கேட்டபோது அவர் அதை ஒத்துக்கொண்டு செய்து தருவதாக கூறியிருந்தார். சிலர் வீடுகள் இல்லாமல் இருக்கின்றனர் என்றேன். ஆனால் அமைச்சருக்கு தெரியாது. அந்த வீடுகளை கட்டி நீங்களே மக்களுக்கு கொடுத்து அரசியல் செய்து கொள்ளுங்கள், நான் எனது அரசியலை பார்த்துக் கொள்கின்றேன், ஆனால் மக்களுக்கு வீடு கிடைப்பதென்றால் நான் சந்தோஷப்படுவேன் என்று குறிப்பிட்டிருந்தார்.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் மதிப்பீடு இல்லாமல் 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
கொபைகனை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற பிரஜாசக்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு கூறினார். தொடர்ந்தும் பேசிய அவர், அதன்படி மதிப்பீடு இல்லாமல் இந்த பணம் செலுத்தப்படும். முறையான மதிப்பீடு தேவையில்லாத குடும்பங்களுக்கு மிக விரைவில் இந்த பணம் விடுவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் கூறினார். மேலும் பகுதியளவு சேதமடைந்த 1,20,000க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு முறையான மதிப்பீடுகளை நடத்த சுமார் ஒரு வருடமாகலாம் என்பதால் நிவாரணம் வழங்குவதில் தாமதத்தை தடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் 5 லட்சம் இழப்பீட்டை யாராவது பெற்றுக்கொள்ள விருப்பமில்லை என்றால் அவர்கள் முறையான மதிப்பீட்டை கோரலாம். அவர்கள் மதிப்பிடும் சேதத்தின் அளவை பொறுத்து இழப்பீட்டுத் தொகை பல மில்லியன் ரூபாவாக அதிகரிக்கலாம் என்றும் குறிப்பிட்டார்.
வடக்கில் தமிழ் மக்களை உசுப்பேத்தி அவர்களை கொண்டு ஜனவரி 3ஆம் தேதி தையிட்டி திஸ்ஸ விகாரை இடிப்பதற்கு ஒரு அரசியல் சூழ்ச்சி நடைபெறுவதாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கை சிங்கள வானொலியின் இணையதளத்துக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், இந்த திட்டத்தின் பின்புலத்தில் செயல்படுவது அனுர அரசாங்கம் தான். ஜனவரி 3ஆம் தேதி பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். வடக்கில் ஒவ்வொரு குடும்பத்திலும் யுத்தத்தில் உயிர் நீத்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை குழப்பும் செயல்பாடுகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சுமந்திரன் ஆகியோரின் கட்சியினர் அடிமட்டத்தில் செயல்பட்டு வருகின்றனர். திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியின் உரிமையாளர்கள் இருந்தால் அவர்களுக்கு வேறு காணி அல்லது பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்குமாறு ஒரு வருடத்திற்கு முன்னர் நான் ஜனாதிபதியிடம் சொன்னேன். அப்போது அவர் அதை ஒத்துக்கொண்டார். ஆனால் அவர்களுக்கு இன்று அதை நிறுத்துவதற்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் எங்களை புலி என்று சொன்னால் இவர்களுக்கு இலகுவாக அரசியல் செய்து கொள்ளலாம். இதை வைத்துக் கொண்டு அவர்களின் பொய்களை மறைத்துக் கொள்ளலாம். அரசியல் பின்புலம் இல்லாமல் இவ்வாறு ஏற்பாடு செய்ய முடியாது. இந்த விகாரியை உடைப்பதற்கு அனுரவின் அரசாங்கம் அல்லது கடந்த அரசாங்கங்கள் தூண்டுவதாகவே தெரிகின்றது. மொட்டு கட்சியின் சரத் வீரசேகரவும் இதற்கு உதவி செய்கின்றார். நான் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால் இதை நிறுத்த முயற்சிக்கவும் என்று குறிப்பிட்டார்.
வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் திட்டமிட்டு சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படும் பௌத்த ஆலய கட்டுமானங்கள் ஒருபோதும் இலங்கையில் அமைதியை கொண்டு வராது எனவும் இலங்கையின் வளர்ச்சிக்கு பங்களிக்காது என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
இது குறித்து அவர் இன்று விடுத்துள்ள அறிக்கையில் முழு விவரம் பின்வருமாறு. சிஸ்டம் சேஞ்சை முன்வைத்து ஆட்சிப்பீடமேறியுள்ள இடதுசாரி ஜனநாயகம் பேசும் இன்றைய அரசு இத்தகைய நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி நாட்டின் நிலையான அபிவிருத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் பிரதேசங்களில் சிங்கள பௌத்த மக்கள் வாழாத இடங்களில் அடாத்தாக பிடித்த பல காணிகள் இராணுவத்தினரின் உதவியுடன் புத்த கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாவது இவற்றை தடுத்து நிறுத்தாமல் சட்டவிரோதமாக கட்டப்படும் புத்த விகாரைகளை இன்னும் ஆதரித்து செயல்பட வேண்டும். யாழ்ப்பாணம் தையிட்டியில் தனியாருக்கு சொந்தமான காணிகளை பறிமுதல் செய்து தமிழ் மக்களின் எதிர்ப்பையும் மீறி சட்டவிரோதமான முறையில் ஒரு பௌத்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. நைனாதீவில் இருக்கும் நாகவிகாரையின் விகாராதிபதி இந்த காணிகள் விகாரைக்கு உரித்தானதல்ல என்பதையும் அது சட்டவிரோதமான கட்டுமானம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் பல இடங்களில் புராதன பௌத்த சின்னங்கள் இருக்கின்றன என்ற பெயரில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் காணிகள் பறிமுதல் செய்யப்பட்டு அங்கு புத்த கோவில்கள் நிறுவப்பட்டு வருகின்றன. இது பௌத்த நாடு, நாங்கள் விரும்பிய எதனையும் செய்யலாம் என்ற மனோபாவத்துடன் பெரும்பாலான புத்த பிக்குகளும் படையினரும் அவர்களுக்கு சாதகமான அரசியல்வாதிகளும் செயல்பட்டு வருகின்றார்கள். வடக்கு கிழக்கில் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் ஆகியோரே மிக பெரும்பான்மையாக வாழ்கின்றார்கள். மிக சொற்பமான அளவில் சிங்கள பௌத்த மக்களும் வாழ்கின்றார்கள். ஆகவே அத்தகையதொரு இடத்தில் பௌத்தத்திற்கு முதலிடம் இருக்க வேண்டும் என்பது ஜனநாயக பூர்வமானதும் அல்ல, நியாயமானதும் அல்ல. உங்களது இந்த கட்டுமானங்கள் அனைத்தையும் நோக்குகின்ற போது வடக்கு கிழக்கில் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை நிறுவுகின்ற உங்களது நோக்கம் எங்களுக்கு புரிகின்றது. ஒரு புறத்தில் சமத்துவம், சகோதரத்துவம், இனங்களுக்கிடையில் ஐக்கியம் பற்றி பேசும் உங்கள் அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு துணை போவது என்பது நீங்கள் பேசுகின்ற விடயங்களை நிர்மூலமாக்குமே தவிர நாட்டில் ஐக்கியத்தை உருவாக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்றார்.
சகல விடயங்களுக்கும் குறைகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருந்தால் எந்த பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண முடியாது. பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்து ஜனநாயகம், தனிமனித உரிமையை பாதுகாக்கும் வகையில் புதிய சட்டம் இயற்றப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹசன நாணயக்கார தெரிவித்தார்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் மீதான விமர்சனங்கள் புதிய சட்டத்தில் உள்வாங்கப்படாத குறைபாடுகளை முன்வைப்பவர்கள் சிறந்த பரிந்துரைகளை முன்வைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். நீதி அமைச்சால் வெளியிடப்பட்டுள்ள பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட வரைவு தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தனவின் ஆட்சியில் 6 மாத காலத்தை வரையறுத்து பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த சட்டம் தனிமனித சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்திற்கு எதிராகவே பயன்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தால் நாங்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டோம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜனநாயக அம்சங்கள் மற்றும் மனித உரிமைகளை உள்ளடக்கிய வகையில் புதிய சட்டம் ஒன்றை இயற்றுவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தோம். இதற்கமைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது குறித்து ஆராய்ந்து விதிமுறைகளை முன்வைப்பதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி ஹர்ஷ குலரத்ன தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. கடந்த அரசு தயாரித்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கிய அறிவுறுத்தல்கள், தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் இருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட ஆலோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டு புதிய சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்து ஜனநாயகம், தனி மனித உரிமையை பாதுகாக்கும் வகையில் புதிய சட்டம் இயற்றப்படும். பயங்கரவாத தடை சட்டத்தின் மீதான விமர்சனங்கள் புதிய சட்டத்தில் உள்வாங்கப்படாத குறைபாடுகளை முன்வைப்பவர்கள் சிறந்த பரிந்துரைகளை முன்வைக்க வேண்டும். புதிய சட்டத்தில் மக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும். சகல விடயங்களுக்கும் குறைகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருப்பதனால் எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியாது என்றார்.
கையடக்க தொலைபேசி பயன்பாடு உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் உள்ள பெரும்பாலான அதிகாரிகளிடமிருந்து எந்தவொரு ஆதரவும் கிடைக்கவில்லை என காவல்துறை விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது.
எனினும் இந்த உயர் பாதுகாப்பு சிறையில் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் தடையின்றி தொடரும் எனவும் அங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ள குற்றவாளிகளுக்கு அவற்றிலிருந்து எந்த நிவாரணமும் கிடைக்காது எனவும் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. கையடக்க தொலைபேசிகளை முடக்கும் ஜாமர்கள் பூச சிறைச்சாலையில் செயற்படவில்லை எனவும் கடந்த காலங்களில் அவற்றை மீள இயக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட சோதனையை தொடர்ந்து பாதாள உலக தலைவர்களான லொக்குப்பட்டி, தெமட்டகொட சமித, மிதிகம ருவான் மற்றும் வெலை சுதா ஆகியோர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அறைகளிலிருந்து 15 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ஏனைய கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டன.
பாதாள உலக குழு தலைவர் லொக்குப்பட்டியின் அறையின் சுவரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 4 கையடக்க தொலைபேசிகளும் தெமட்டகொட சமிந்தவின் அறையில் கூரையில் 2 கையடக்க தொலைபேசிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக தலைவர்கள் பணத்திற்காகவோ அல்லது அந்த அதிகாரிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுப்பதன் மூலமாகவோ அங்கு பணிபுரியும் சில அதிகாரிகளின் ஆதரவை பெற்று வருவதாக தற்போது தெரிய வந்தது. சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவு அளிக்காத அவர்களது குடும்ப உறுப்பினர்களை கொலை செய்வதாக அச்சுறுத்திய பின்னர் அந்த அதிகாரிகள் பெரும்பாலும் பாதாள உலக தலைவர்களுக்கு ஆதரவு அளிக்க முன்வருகின்றார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரச இயந்திரத்தோடு சேர்ந்து ஒட்டுக்குழுவாக இயங்கி தமிழர்களுக்கு எதிரான பல நூற்றுக்கணக்கான கொலைகளுக்கும் கடத்தல்களுக்கும் காணாமல் ஆக்கப்படுதல்களுக்கும் வன்புணர்வுகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய இலங்கையின் ஆகப்பெரும் குற்றவாளிகளில் முதன்மையானவர் டக்ளஸ் தேவானந்தா என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டிய ஒருவராவார். உள்நாட்டில் மாத்திரமன்றி வெளிநாடுகளிலும் கொலைகள் உட்பட குற்றங்களை சாவகாசமாக செய்த சர்வதேச குற்றவாளியாவார். சூளைமேடு கொலை வழக்கில் இந்திய நீதிமன்றத்தின் பகிரங்க பிடியாணை இன்னமும் நிலுவையிலேயே உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவரின் கைது வெறும் கண்துடைப்பாக மாத்திரமன்றி ஆயுளுக்கும் வெளியே வராதபடி அமைந்தால் மட்டுமே சட்ட ஆட்சியின் பற்பட்ட கைதாக கருதலாம். மாறாக ஒரு சில வாரங்களிலோ அல்லது சில மாதங்களிலோ வெளியே வருவாரானால் பிள்ளையான் வியாழேந்திரன் வரிசையில் தமிழ் புல்லுருவிகளை கைது செய்து சிறையில் அடைத்துவிட்டு அக்காலத்தினுள் அக்கட்சிகளின் அடியாட்களை தம்பசப்படுத்தும் JVP ஆட்சியாளர்களின் அரசியல் நிகழ்ச்சி நிரலின் பாகமாக மட்டுமே இதனை பார்க்க முடியும் என்றார்.
அன்று ஊடக நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தி அவற்றை கொளுத்தியவர்கள் இன்று ஊடக சுதந்திரம் பற்றி கதைப்பது சாத்தான் வேதம் ஓதுவது போல உள்ளது என பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசு ஊடக அடக்குமுறையை கையாள்வதாக எதிரணிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இது தொடர்பில் ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் ஊடக அடக்குமுறை கையாளப்பட்டது, ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டனர், ஊடக நிறுவனங்கள் கொளுத்தப்பட்டன. இவ்வாறான செயலில் ஈடுபட்டவர்கள் இன்று ஊடக சுதந்திரம் பற்றி கதைப்பது நகைப்புக்குரிய விடயம். எமது ஆட்சியில் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்படும், ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்குரிய உரிமைகள் நிச்சயம் பாதுகாக்கப்படும். ஊடக நிறுவனங்கள் உண்மையை எழுத வேண்டும், அவ்வாறு எழுதினால் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை என்றார்.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எதிரிகளாலும் எதிர்க்கட்சிகளாலும் உயிர் ஆபத்துக்களை எதிர்கொண்ட ஒருவராவார். அவருக்கான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு உறுப்பினரும் முன்னாள் வடமாகாண ஆளுநருமாக இருந்த சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது முன்னாள் ஆளுநரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சர்வதேச விவகாரங்களுக்கான ஆலோசகரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு உறுப்பினருமான சுரேன் ராகவன் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கூட்டாட்சிகளில் முக்கிய பங்கு வகித்தவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தற்பொழுது மகர சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அங்கு 1000 கைதிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டிய போதிலும் 3000க்கும் அதிகமான கைதிகள் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே முன்னர் பல தடவைகள் எதிரிகளாலும் எதிர்க்கட்சிகளாலும் உயிராபத்துகளை எதிர்கொண்ட ஒருவர் டக்ளஸ் தேவானந்தா. அவருக்கான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.